காரணிகள் முன்னுக்கு பின்னுக்கு மாறி இருக்கலாம், அதில் எந்த பிழையும் இல்லை புள்ளிகள். ஒவ்வொரு காரணிக்கும் ஒவ்வொரு புள்ளிப்படி 2 புள்ளி கிடைக்கும். ரைட், இப்போ நாங்கள் மூன்றாவது கேள்விக்கு போவோம். எல்ஜி எக்ஸின் பெருமானத்தை காண்க. அங்கே எக்ஸ் சமன் 10இன் 1.5ஆம் அடுக்கு அப்படின்னு தந்திருக்கு. இப்போ எல்ஜிஎக்ஸ் இந்த பெருமானத்தை காணணும். சரி, இதை நாங்கள் மடக்கைக்கு மாற்றணும். அங்கே மடக்கை தானே வந்திருக்கு. ஆகவே சுட்டிய மடக்கைக்கு மாற்றணும்னா லோக் இங்கே யார் அடியோ அவர் தான் சுட்டிக்கும் அடி எல்ஜி லோக் 10. யாருடைய பெருமானத்தை காணுவோம்? வலுதான் விடையாக வரப்போது 5 0.5என்றது தான் விடை. அதாவது வலுவை காண்பதுதான் மடக்கை. அதாவது எக்ஸு 10இன் எத்தனையாம் வலு அப்படின்னா 10இன் 0.5ஆம் வலு அப்படின்றது அங்கே போகும். ஆகவே நாங்கள் இங்கே மடக்கைக்கு மாற்றிட்டோம். ஆனால் கேட்கப்பட்டதும் அங்கே எல்ஜி, இங்கே அடி 10 எல்ஜி லொக்கன்னு எழுதுனா அதுதான் எல்ஜி பிள்ளைகள். எல்ஜி எக்ஸ் செவன், அதாவது இந்த ரெண்டுக்கும் பதிலாக இந்த எல்ஜி லோக் அடி 10ன்றதை சொல்கிறதுக்கு பதிலாக எல்ஜின்னு சொன்னால் அடி 10 தான். எல்ஜி எக்ஸ் சமன் 1.5, எல்ஜி எக்ஸ் சமன் 1.5 என்ற விடை இங்கே நேரடியாக கொடுத்துருந்தாலும் சரிதான் பிள்ளைகள். வேல்யூஸ் 1.5 என்று நேரடியாக கொடுத்துருந்தாலும் சரிதான். 1.5 என்ற விடையை எடுத்திருப்பீங்கன்னா உங்களுக்கு முழுமையான 2 புள்ளிகளும் கிடைக்கும். இல்லை என்றால் லொக் அடி 10 எல்லாம் போட்டு நீங்கள் எழுதிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு புள்ளி கிடைக்கும். இந்த வரைக்கும் நான் ஒரு புள்ளி தர்றேன். இந்த வரி இருந்தால் முழுமையான 2 புள்ளி, சரிதானே? 3 புள்ளியெல்லாம் கிடைக்காத புள்ளிகள், முழுமையான 2 புள்ளி. இறுதி விடை இருந்தால் பொஸ்பாட் ஏயை பொறுத்த வரைக்கும் இறுதி விடை இருந்தால் உங்களுக்கு முழுமையான புள்ளி கிடைக்கும். சரி, நான்காவது கேள்விக்கு போவோம். சுருக்குவ.